ஒரு காதல் கடிதம் போடும் உன்னை காணும் சபலம் வரக்கூடும் நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும் முன்னாலும் பின்னாலும் தலாடும் செம்மே நீ லவென கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென்றல் காற்று வீசுது சில நேரம் சில சில சிலுவென சிறுவர்கள் துடிக்குது எங்கும் தேகம் கூசுது கவிதைகள் படிக்கிறது குழு தென்றல் காற்றும் வீசது சில நேரம் சில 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 வேண சிறுவர்கள் படப்பட துடிக்கிறது எங்கும் தேகம் கோசது